சார் ஆறாம் தேதி வந்து இங்கே பிஒய்டி குன்னில் வந்துட்டு ஒரு சி லயன் செவன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி ஒன்று புக் பண்ணியிருந்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வண்டி வண்டி புக் பண்ணி ஃபுல் பேமெண்ட் செட்டில்மெண்ட் எல்லாமே வந்து திங்கக்கிழமை முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி பேப்பர் ஒர்க் முடிச்சு இன்றைக்கி வந்து சாயங்காலம் அஞ்சு நாலரை அஞ்சு எங்களுக்கு டெலிவரின்னு சொல்லியிருந்தாங்க. டெலிவரிக்காக ஃபேமிலியோடு எல்லாரும் இங்கே வந்துருந்தோம். நாங்கள் டெலிவரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்த இடத்துல வந்துட்டு வண்டியில் வந்து வரும்போதே வந்து ஆர்டிஓலேருந்து வரும்போதே வண்டி ஃபுல்லாக வந்து சேரும் சகதியமாக தான் வந்துச்சு. வந்த இடத்துல என்னடா இது இந்த நேரத்தில் இப்போ தான் உட்காந்து அவசர அவசரமாக வண்டியை ரெடி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் பொறுமையாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் வந்து வெளியில் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வண்டியை க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண ஒரு பெரிய ஸ்க்ராட்ச் வந்து ஒரு சைடில் அடிபட்டு டென்ட் ஆனதே தெரிஞ்சிருந்துச்சு. சரி டென்ட்டு தான் தெரியுது, இது ஏதோ வரும்போது அடிபட்டுருக்குன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க இப்போ டிரைவர் வரும்போது. அதுக்கப்புறம் முன்னாடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வண்டியை செக் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் வந்து ஏற்கனவே அடிபட்டு அந்த ஸ்பேரை வந்து மாற்றினா மாதிரி எங்களுக்கு ஒரு டவுட்டு. நாங்கள் அதை அவங்கள்ட்ட செக் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் இது வந்து ஏற்கனவே வரும்போதே இருந்திருக்கும், எங்களுக்கு இதை பற்றி ஐடியாவே இல்லை, எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது என்ன பண்ணோம், நாங்கள் மறுபடியும் இன்னொரு தடவை கியூசி இன்னொரு தடவை நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது பின்னாடி கண்ணாடியிலேருந்து சைடு மட்ல இருந்து எல்லா இடத்துலையுமே வந்து டென்ட் இருந்திருக்கு. இப்போ ஃப்ரண்ட்ல வந்து ஆல்ரெடி அவங்க ஸ்பேரை மாற்றின மாதிரி தெரியுது. இது வந்து பிஒய்டியிலேருந்தே இப்படி தான் இல்லை அவங்களே இந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்தாங்களா, இல்லை இங்கே வந்து குன்னில் இந்த வேலையை பார்த்தாங்களான்னு தெரியல. குன்னில் வந்து என்னன்னா வந்து அந்த இடத்துல ரீபெயிண்ட் பண்ணி டச்சப் பண்ணுறதுக்கு இவங்க பார்த்துருக்காங்க. நான் பே பண்ணது வந்து ஃபுல் புது காருக்காக நான் பே பண்ணேன், டிஸ்கவுண்ட்லாம் எதுவும் வாங்கி பண்ணல. இப்போ புது காருக்காக என்ன காசோ அந்த காசை பே பண்ணி வண்டிக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணி எடுக்கிறோம். ஆனால் வண்டியில் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. கேட்டோம், நாங்கள் நாலு மணிலேருந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். என்ன சொன்னாங்கன்னா, சார் நாங்கள் பண்ணி தந்துடுறோம், வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. இடையில ரெண்டு மணி நேரம் யாருமே எந்த ஒரு ஆன்சருமே இல்லை. கூப்பிட்டு க்ளோஸ் பண்ணும்போது சொன்னாங்க நாளைக்கு காலைல பேசிக்கலாம் சார், இப்போ எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு க சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன ஆன்சர் பண்ண போறாங்கன்னு அவங்க தெரியல. இப்போ எங்களுக்கு வண்டி வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் சார். டெலிவரி எடுக்கல, எந்த டாக்குமெண்ட்லையும் சைன் பண்ணல, போட்ட எடுத்த வண்டி அங்கேயே நாங்கள் வச்சுட்டு வந்திருக்கோம்.
வண்டி என்ன டெமோ வண்டியா இல்லை என்ன டவுட் இருக்கா?
இது டெமோ வண்டின்றது தான் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது டெமோ வண்டி, ஹண்ட்ரட் பர்சன்ட் இது டெமோ வண்டி தான். இது டெமோ வண்டி இல்லைன்னா வந்து ஏற்கனவே அடிப்பட்ட வண்டியை இவங்க ரீஃபர்பிஷ்டு வண்டியாக ரெடி ரெடி பண்ணிருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரண்ட் பம்பர் எல்லாமே ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போவே என்ன சொல்றாங்கன்னா, சார் வேற ஒரு வண்டியை வர வச்சு அதை எடுத்து நாங்கள் இதில் மாற்றி தரோன்றாங்க. நான் புது வண்டியை வாங்குறதுக்கு வந்து அதுலேருந்து இதை ஸ்பேரை மாற்றுறதுக்கு நான் வரல. இங்கே நான் நான் வந்தது புது வண்டி காசு கொடுத்தேன், எனக்கு புது வண்டி வேணும். ஃபர்ஸ்ட் எனக்கு கேட்காம கியூசி பண்ணாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண கொடுத்ததே முதல்ல தப்பு. என்னை கேட்டுட்டு தான் வந்து கியூசி பண்ணி என்கிட்ட செக் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் காமிச்சிருக்கணும். இப்போ என்ன சொல்றாங்க, சார் நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம். என்ன கேட்காம என்னோட கன்சர்ன் இல்லாமல் ஒரு அடிப்பட்ட வண்டி கியூசி செக் பண்ணாத வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் இவங்க பண்ணிருக்கக்கூடாது, அனுப்பியிருக்கவே கூடாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.